தனியா ஆசை வைத்தார் பெரியார், தனியா ஆசை வைத்தார். அவரை போலவே அடித்து திரித்து சொல்லும் அருளாளர் இனியார், அருளாளர் இனியார். ஏரோட்டும் பாதை நீர்மூட்டம் அதுபோல் ஈரோட்டு பாதை செழிப்பூட்டும். ஏரோட்டும் பாதை நீர்மூட்டம் அதுபோல் ஈரோட்டு பாதை செழிப்பூட்டும். நீரோட்டம் போன்றது அவர் பேச்சு என்றும் போராட்ட உணர்வே அவர் மூச்சு. நீரோட்டம் போன்றது அவர் பேச்சு என்றும் போராட்ட உணர்வே அவர் மூச்சு, என்றும் போராட்ட உணர்வே அவர் மூச்சு. தமிழன் தமிழனாக வாழ வேண்டும் தனியா ஆசை வைத்தார் பெரியார், தனியா ஆசை வைத்தார். தீண்டாமை பிணி இங்கு வேண்டாமை என்று அன்று சிறையினில் திளைத்தார் வைக்கத்தில். செந்தமிழ் காக்கவே அண்ணாவை போல் பல தீரரை அழைத்தார் பக்கத்தில். ஜாதி பேதமுற்ற தாழ்ந்தவர் உயர்ந்திட ஓயாமல் ஊர்தோறும் நடை நடந்தார். சாகும் போதும் அந்த தந்தை உழைத்தது போல் தமிழனை காத்திட யார் வருவார்? தமிழனை காத்திட யார் வருவார்? தமிழனை காத்திட யார் வருவார்? வெல்ல முடியாதவர் அம்பேத்கர், அந்த வேங்கையை போல் போராடிய வீரர் யார்? வேறு யார்? வெல்ல முடியாதவர் அம்பேத்கர். மனித குலத்தை பிரித்த மதத்தை அழிக்க பிறந்த வீரர், மனித குலத்தை பிரித்த மதத்தை அழிக்க பிறந்த வீரர். மனுதரும தத்துவத்தில் நெருப்பு வைத்த சூரர், மனுதரும தத்துவத்தில் நெருப்பு வைத்த சூரர். வர்ண சாதி நெறிமுறையை திரைகிழித்த மேதை, வர்ண சாதி நெறிமுறையை திரைகிழித்த மேதை. வரலாறு நமக்களித்த புரட்சிக்கான பாதை, வரலாறு நமக்களித்த புரட்சிக்கான பாதை. வெல்ல முடியாதவர் அம்பேத்கர், அந்த வேங்கையை போல் போராடிய வீரர் யார்? வேறு யார்? வெல்ல முடியாதவர் அம்பேத்கர். ஆடுபோல் இல்லாமல் சிங்கமாய் வாழ்ந்திட ஆவேசமூட்டிய வல்லவர், ஆடு போல் இல்லாமல் சிங்கமாய் வாழ்ந்திட ஆவேசமூட்டிய வல்லவர். அடிமையொருவனை அடிமை என்று சொன்னால் உடைபடும் விலங்கு என்றவர். அடிமையொருவனை அடிமை என்று சொன்னால் உடைபடும் விலங்கு என்றவர். அஞ்சிய சாவதும் கெஞ்சி பிழைப்பதும் அருவருப்பென நொந்தவர். அஞ்சிய சாவதும் கெஞ்சி பிழைப்பதும் அருவருப்பென நொந்தவர். ஆயுள் முழுவதும் மாரியத்தோடு போரிடும் வாழ்வை கொண்டவர். ஆயுள் முழுவதும் மாரியத்தோடு போரிடும் வாழ்வை கொண்டவர். வெல்ல முடியாதவர் அம்பேத்கர். அந்த வேங்கையை போல் போராடிய வீரர் யார்? வேறு யார்? வெல்ல முடியாதவர் அம்பேத்கர். அடைபட்ட வர்க்கமே சாதி முறை என்ற ஆய்வினை நமக்கு தந்தவர். அடைபட்ட வர்க்கமே சாதி முறை என்ற ஆய்வினை நமக்கு தந்தவர். சாதி ஒழிப்பின்றி இந்திய புரட்சி சாத்தியம் இல்லை என்றவர். சாதி ஒழிப்பின்றி இந்திய புரட்சி சாத்தியம் இல்லை என்றவர். இடஒதுக்கீடு உரிமையை பெற்றிட எத்தனையோ தியாகம் செய்தவர். இடஒதுக்கீடு உரிமையை பெற்றிட எத்தனையோ தியாகம் செய்தவர். சலுகையை பெற்றவர் உரிமை மறந்ததால் இடஒதுக்கீடு தேவையா என்றவர். சலுகையை பெற்றவர் உரிமை மறந்ததால் இடஒதுக்கீடு தேவையா என்றவர். வெல்ல முடியாதவர் அம்பேத்கர். அந்த வேங்கையை போல் போராடிய வீரர் யார்? வேறு யார்? வெல்ல முடியாதவர் அம்பேத்கர்.